தீபாவளி அப்படின்னாவே வீட்டு பட்டாசு, புத்தாடைகள், அதோடு கூட பெண்களுக்கு எப்போவுமே அந்த நல்ல நாளில் ஒரு கிராம் தங்கமாவது நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ இந்த தீபாவளிக்கு இன்னும் அறுபதே நாள் இருக்கிற சூழ்நிலைகளில் எப்படி பணமாகவும் நகையாகவும் சேமிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். So welcome back to our channel. இந்த அறுபது நாளில் நம்மளுடைய சேமிப்பு டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கோல்டாக நீங்கள் சேமிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு கிராம் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது நான் சொல்லக்கூடியது எல்லாமே ஒரு மினிமம் ஆஃப் வேல்யூவில் இருந்து தான் நான் சொல்கிறேன். ஸோ மிடில் கிளாஸ்க்கு சூட் ஆகிற மாதிரி சொல்கிறேன். இன்கேஸ் உங்களுடைய இன்கம் சோர்ஸஸும் உங்களுடைய சேவிங் சோர்ஸஸும் இன்க்ரீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த அமௌண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு கிராம் வந்து நம்ம சேவ் பண்ண போகிறோம். இன்றைக்கி ஒரு கிராமினுடைய ரேட்டு ஆறுநூ ஆறாயிரத்தி எழுநூறுபா அந்த ரேட்டில் வந்து விற்றுட்ருக்கு. ஸோ இதை நம்ம ரவுண்ட் ஆஃப் பண்ணி ஒரு செவன் தௌசண்ட் வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிள் அமௌண்ட்டாக எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா நீங்கள் ஒன் கிராமில் ஒரு காயினாக வாங்கினா கூட ஜிஎஸ்டி மேக்கிங் சார்ஜுன்னு வரும்போது கரெக்டாக அந்த ரவுண்ட் ஆஃப் ஃபிகரில் வந்து வந்து முடிஞ்சிடும். ஸோ இப்போதைக்கு நம்மளுக்கு இருக்கக்கூடிய டார்கெட் டேட் வந்து சிக்ஸ்டி டேஸ் வந்து இருக்குது. செப்டம்பர் ஒன்லேருந்து அக்டோபர் தேர்ட்டீத் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தீபாவளி வருது, கரெக்டாக மந்த் எண்டில் வந்து வருது. ஸோ இந்த த செவன் தௌசண்ட் ருபீஸ் அமௌண்ட்டை வந்துட்டு நம்ம அறுபது நாளுக்கு நம்ம டிவைட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒரு நாளைக்கு நம்ம நூற்றி பதினாறு ரூபாய் வந்து சேமிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த நூறு ரூபாய் அப்படிங்கிறத உங்களுடைய சேமிப்பாக நீங்கள் கால்குலேட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டே வாங்க. செப்டம்பர் ஒன்றாந்தேதியிலிருந்து நூறுரூபா, ரெண்டாந்தேதி நூறுரூபா அப்படிங்கிறத போட்டு வச்சுட்டே வாங்க. அந்த பதினாறை நீங்கள் கரெக்டாக எடுத்து வச்சாலும் ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு செலவுகளில் மிச்சம் பிடிச்சி அந்த பதினாறு ரூபாயும் சேமிச்சுக்கிட்டு வாங்க. ஸோ இது ஒரு நாளைக்கு நீங்கள் நூற்றி பதினாறு ரூபாய் எடுத்து வச்சிங்க அப்படின்னா அறுபது நாளைக்கு ஏழாயிரம் ரூபாய் உங்களால் சேர்த்துருக்க முடியும். ஒரு கிராம் வந்துட்டு அடுத்த நாளில் தீபாவளி அன்னைக்கு கோல்டு வந்து உங்களால் பர்ச்சேஸ் பண்ண முடியும். இதில் செகண்ட் மெத்தட் என்ன அப்படின்னா, வாரம் நம்ம எவ்வளோ சேமிக்கலாம். இது டெய்லி சேமிக்கக்கூடிய ஒரு அமௌண்ட். நம்ம வாரம் எப்படி சேமிக்கலாம் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் வந்துட்டு நம்ம டார்கெட்டாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மந்த் வந்து நம்மளுக்கு சண்டே வந்து ஒன்றாந்தேதி தொடங்கிறதுனால அன்னையிலிருந்தே நம்ம சேமிக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுனால சாட்டர்டே வந்து நம்ம விட்டுறலாம். வாரத்துக்கு நம்ம ஆறு நாட்கள் மட்டுமே சேமிக்க போகிறோம். ஒரு நாளை நம்ம ஃப்ரீயாக விட்டுற போகிறோம். ஸோ இப்போ ஒன்றாந்தேதி சண்டேல இருந்து ஆறாந்தேதி வெள்ளிக்கிழமை வரைக்குமே நீங்கள் தொள்ளாயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஏழாம் தேதி சாட்டர்டே உங்களுக்கு லீவு, ஆனால் தன்னைக்கு நீங்கள் சேமிக்கிறதுக்கு வேண்டாம். எட்டாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் திரும்பவும் தொள்ளாயிரம் ரூபாய்.
பதினாலாம் தேதி உங்களுக்கு லீவு. பதினஞ்சாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் தொள்ளாயிரம், இருபத்தி ஒன்று சனிக்கிழமை லீவு, இருபத்தி ரெண்டு டு இருபத்தி ஏழு வரைக்கும் தொள்ளாயிரம், இருபத்தி எட்டு சாட்டர்டே லீவு, இருபத்தொம்பது முப்பது இந்த ரெண்டு நாளைக்கு முந்நூறு ரூபாய். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வந்துட்டு அந்த மந்த்து வந்து நீங்கள் சேவ் பண்ணியிருப்பீங்க. ஏன் இந்த ஒரு நாள் வந்து நான் விட்டுறணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இல்லை என்னால் அது முடியுது அப்படின்னா நீங்கள் அந்த ஒரு நாளும் நீங்கள் சேர்த்து வந்து எடுத்து வைக்கலாம் தாராளமாக. பட் அது கொஞ்சம் நம்ம வந்துட்டு ஒரு நாள் நம்ம லீவு கொடுக்குறோம். இப்போ மோஸ்ட்லி வந்து சண்டே வந்து நம்ம இது எடுப்போம். ஏன்னா நான்வெஜ்ஜு செலவு அவுட்டிங் இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை கட் பண்ணுவோம். பட் இந்த மந்த்து வந்து டேட் ஃபஸ்ட்டே வந்து சண்டேயில் தொடங்குறதுனால நம்ம அந்த முதல் நாள்லேருந்தே சேமிப்பை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு சாட்டர்டே வந்து நம்ம லீவு கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணும்போது அந்த மாதத்தில் இருபத்தி ஆறு நாட்கள் வந்து நீங்கள் சேமிச்சிருப்பீங்க. மொத்த தொகை உங்கள் கையில் மூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இதை நூற்றி ஐம்பது ரூபாய் ஒரு நாளைக்கு அப்படின்னும் எடுத்து வைக்கலாம். இல்லை நான் வார சம்பளம் வாங்குகிறேன், நான் வாரமாக எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூட தொள்ளாயிரம் ரூபாய் வந்து நீங்கள் சேவ் பண்ணுறதுக்கு டார்கெட் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம். ஸோ இதே தான் அக்டோபர் மாதமும். அக்டோபர் ஒன்றாந்தேதியிலேருந்து நாலாந்தேதி வரைக்கும் ஆறுநூறு ரூபாயும், ஆறாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரைக்கும் தொள்ளாயிரம் ரூபாய், பதிமூணுலேருந்து பதினெட்டு வரைக்கும் தொள்ளாயிரம், இருபதுலேருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் தொள்ளாயிரம், இருபத்தி ஏழுலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் ஆறுநூறு. ஸோ மூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வந்து சேவ் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி அக்டோபர் மாதமும் இருபத்தி ஆறு நாட்கள் நீங்கள் சேமிச்சிருப்பீங்க. இப்போ மொத்தமாக இந்த ரெண்டு மாதத்துலேயுமே ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் வந்து நீங்கள் சேமிச்சிருப்பீங்க. நீங்கள் டெய்லியும் வந்து சேவ் பண்ணி எடுத்து வைக்கக்கூடிய அமௌண்ட்டில் மொத்தம் அறுபது நாட்கள் வந்து நீங்கள் சேமிச்சிருப்பீங்க. ஸோ நாட்களும் தொகையும் மாறுபடும். ஸோ இதில் உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை சேமிக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இதை வந்து நீங்கள் கோல்டாக தான் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் மட்டும் இல்லை. இதை நீங்கள் கோல்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த அமௌண்ட்டை அதுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு வந்துட்டு நான் ஃபெஸ்டிவலுக்காக நான் சேர்த்து வைக்கிறேன், இன்ன வரைக்கும் என் கையில் வந்து தீபாவளிக்காக எந்த விதமான அமௌண்ட்டும் இல்லை, நான் தீபாவளி சீட்டு போடலை அப்படிங்கிறவங்க இந்த அறுபது நாளை நீங்கள் பயன்படுத்தி இந்த ஏழாயிரம் ரூபாயை நீங்கள் சேமிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தீபாவளி அன்னைக்கு உங்களுக்கு புது ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு, பட்டாசுக்கு, வீட்டு செலவுக்குன்னு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்துட்டு அமௌண்ட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். போனஸ் வாங்கக்கூடிய பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா இந்த நம்ம சேமிக்கக்கூடிய இந்த ஏழாயிரத்துக்குள்ளே அந்த ஃபெஸ்டிவலை நீங்கள் செலப்ரேட் பண்ணி உங்களுடைய போனஸ் அமௌண்ட்டை அப்படியே பல்காக நீங்கள் சேவ் பண்ணி தங்கமோ இல்லை அப்படின்னா ஒரு பெட்டரான ஒரு இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ நீங்கள் அந்த அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு ரெண்டு விதத்தில் கை கொடுக்கும். ஸோ இதை நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா போனஸ் அதுதான் போனஸ் அப்படின்னு நினச்சிட்டு உங்களுடைய ஃபுல் போனஸ் அமௌண்ட்டையும் சேவிங்கில் அப்படியே அது கொண்டு போயிருங்க. அது அஞ்சாயிரம் ரூபாயாக இருந்தாலும் சரி, இல்லை ஐம்பதாயிரம் ரூபாயாக இருந்தாலும் சரி. ஸோ இந்த மாதிரி ஒரு குறுகிய காலத்தில் எப்படி நம்ம அந்த ஒரு ஃபெஸ்டிவலை வந்து நல்லா செலப்ரேட் பண்ணுறது, சேமிப்பை உள்ளே கொண்டு வர்றது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன தொகையை சேமிக்கலாம். ஸோ இதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நீங்களும் யாரெல்லாம் சேமிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.